வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மருது தன் மகளுக்கு புத்திமதி சொல்லியதை கேட்டுக்கொண்டிருந்த ரோஜா, அப்பா நான் உள்ள வரலாமா என்றாள். என்னம்மா கேள்வி இது, வாமா, இது உன் வீடு, அனுமதி கேட்டு நீ உள்ள வர வேண்டாம் தாயி, வா என்றார் மருது. என்னக்கா காலையிலே நீங்க இங்க வந்துட்டீங்க, என்ன விஷயம் என்றாள் சுபா. ஏன் எதுவும் விஷயம் இருந்தாதான் வரணுமா? நீ எப்பவும் என்ன விஷயத்தோட வந்து பார்க்குற? நான் சும்மா உன்னைய பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால வந்தேன் என்றாள் ரோஜா. சரிக்கா சொல்லுங்க, விஷயம் இல்லாமெல்லாம் நீங்க வரமாட்டீங்க என்றாள் சுபா. இல்லை, இன்னைக்கு காலையில கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு, அதான் நீ வரியான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் என்றாள் ரோஜா. போலாங்க்கா, எங்கே போகணும் என்றாள் சுபா. சொன்னாதான் அக்கா கூட வருவியா, அது சர்ப்ரைஸ் என்று ரோஜா சொல்ல, அப்படியாக்கா, அப்போ நான் அதை கேட்கவே விரும்பலக்கா, நீங்க எங்கே கூப்பிட்டாலும் நான் வாரேன் என்று சுபா சொல்ல, இதுதான் என் சுபான்றது, சொன்ன உடனே கற்பூரம் மாதிரி டக்குன்னு புரிஞ்சுக்குவா விஷயத்த என்று சிரித்தாள் ரோஜா. அப்பா, நீங்க பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கும் நீங்க அப்பா மாதிரி தான், நானும் உங்களுக்கு சுபா மாதிரி ஒரு பொண்ணு தான். சுபா மட்டும்தான் உங்களுக்கு பொண்ணுன்னு நினைக்கிறீங்களாப்பா? உங்களை நாங்கள் அப்படியே கை கழுவி விட்டுருவோமா? நாங்கள் இருக்கோம்ப்பா உங்களுக்காக. எந்த சூழ்நிலையிலையும் உங்களை தனியாக விட்டுற மாட்டோம். இனிமே நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, போகவும் நாங்கள் விட மாட்டோம். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. அப்புறம் சுபாவுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குப்பா, எந்த சூழ்நிலையிலையும் அதை மாற்றிக்க மாட்டான்னு நான் நம்புகிறேன். நீங்கள் அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். வேண்டாம், அந்த கவலை இனிமே உங்களுக்கு வேண்டாம். அது அவ குழந்தை, அவ குடும்பம், அதில் இனிமே நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா என்றாள் ரோஜா. புரியுதுமா, எல்லாம் புரியுது. சொல்ல வேண்டிய கடமைன்னு எனக்கு ஒன்று இருக்குல்ல, அதனால தான் சொன்னேன் என்றார் மருது. நீங்கள் சொன்னதெல்லாம் நான் தப்பாவே சொல்லலப்பா. அதை பற்றி மட்டுமே ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நமக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு, கல்யாணம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு அக்காவோட வளைகாப்பு முடிஞ்சதுன்னா அடுத்து சுபாவோட கல்யாணம் தான். அதுக்கு என்ன வேலையோ அதை பார்ப்போம். நான் சுபாவை கூட்டிட்டு கடைக்கு போறேன்ப்பா, அவளுக்கும் கொஞ்சம் புடவையெல்லாம் வாங்கி வைக்கணும்ப்பா என்றாள் ரோஜா. ஓ, எனக்கு துணி எடுக்க தான் கடைக்கு கூட்டிட்டு போறீங்களா? ஏன் அதை சொன்னா நான் வரமாட்டேனா என்ன? இதுல என்ன சர்ப்ரைஸ் இருக்கு என்றாள் சுபா. ஆமாமா, உனக்கு இனிமே சர்ப்ரைஸ் இல்லை, நீ வந்தா மட்டும் போதும் என்றாள் ரோஜா. இதோ கிளம்பி வரேன், அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன், நீங்க போய் ரெடி ஆகுங்க என்றாள் சுபா. சரி சுபா, சரிப்பா நான் வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா சென்று விட்டாள். ஆபீஸ் கிளம்புற நேரத்துல எங்கே போன ரோஜா என்று மனோஜ் கேட்க, ஆபீஸ்க்கு போறீங்களா? இன்னைக்கு நீங்க எங்கேயும் போகல என்றாள் ரோஜா. ஏன், என்னாச்சு, ஏன் நான் போகல என்று மனோஜ் கேட்க, இன்னைக்கு வேற ஒரு வேலை வச்சிருக்கேன் உங்களுக்கு, ப்ளீஸ் அத்தான், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் எனக்காக ப்ளீஸ் என்று கெஞ்சினாள் ரோஜா.
சரிடி, விஷயம் என்னன்னு சொல்லு. லீவ் எடுக்க வேண்டிய விஷயமா இருந்தா நான் லீவ் எடுத்துக்கிறேன் என்றான் மனோஜ். நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா தான், முக்கியமான விஷயம்தான் என்றாள் ரோஜா. சரி ரோஜா, என்னன்னு பட்டுன்னு சொல்லு என்றான் மனோஜ். ஒண்ணுமில்ல, இப்போ சுபாவை கூட்டிட்டு நான் ஜவுளி கடைக்கு போறேன். அங்கே போய் அவளுக்கு கொஞ்சம் புடவையெல்லாம் வாங்கணுங்க. அவகிட்ட நல்ல துணிமணியே இல்லை. கல்யாணம் ஆகி போயிட்டா அவ உடுத்திக்கணும்ல, அதுக்காக தான் கூட்டிட்டு போறேன். ஆனால் நீங்கள் ஒரு உதவி செய்யணும் என்றாள் ரோஜா. நான் என்ன உதவி செய்யணும்? நீங்கள் ரெண்டு பேரும் லேடிஸ், உங்களுக்கு தான் தெரியும் புடவையை பற்றியெல்லாம். அங்கே நான் எதுக்கு? நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க என்றான் மனோஜ். பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க தான், கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை உங்களுக்கு. சரி சரி, காலையிலேயே அர்ச்சனை பண்ணாத, சொல்லு என்றான் அவன். நான் போற அதே கடைக்கு நீங்க சஞ்சயனாவை கூட்டிட்டு வரணும் என்று ரோஜா சொல்ல, எது சஞ்சயை கூட்டிட்டு வரணுமா? ஏன் அவனுக்கு வேற வேலை இல்லைன்னு நினைச்சிட்டியா நீ என்றான் மனோஜ். ஐயோ மக்கு அத்தான், நீங்க கூட வந்தா தானே நான் உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், அவங்க ரெண்டு பேரையும் தனியா பேச வைக்க முடியும். அப்புறம் அவங்கள பேச வச்சுட்டு நான் என்ன அங்கேயே நிக்க முடியுமா என்ன என்றாள் ரோஜா. ஓஹோ, நீ அப்படி சொல்றியா என்றான் மனோஜ். ஆமா, அப்படியே தான் சொல்றேன். நீங்களும் எங்க கூட வாங்க, ஏதாவது காரணம் சொல்லி அந்த அண்ணனை அங்க வர வைங்க, அதுக்கப்புறம் மத்தத நான் பாத்துக்கிறேன் என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான், அவன் பேசிட்டா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவா சுபா. அவ மனசுல இன்னும் ஏதோ ஒன்று அழுத்திக்கிட்டே இருக்கு. எல்லாரும் வற்புறுத்துனதுனால தான் அவன் சுபா கழுத்துல தாலி கட்ட போறான்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா அது உண்மை கிடையாது. அது நமக்கு தெரியும், அவளுக்கு தெரியாதுல்ல. அவன் மனசை புரிய வைக்கணும்னா ரெண்டு பேரும் தனிமையில பேசுறது நல்ல விஷயம்தான். அவன் போலீஸ்காரன், இதுக்காக தனியா ரூம் போட்டெல்லாம் பேச முடியாது. இந்த மாதிரி பொது இடத்துல பேசிட்டாங்கன்னா ரெண்டு பேரோட மனசுல இருக்க அந்த தயக்கம் குறைய வாய்ப்பு இருக்கு. சரியா யோசிக்கிறடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி புத்திசாலி என்றான் மனோஜ். போதும் போதும், என்னைய புகழ்ந்தது போதும், சொன்னதை மட்டும் செய்யுங்க என்றாள் ரோஜா. உத்தரவிடுங்கள் மகாராணி, அப்படியே கடைபிடிக்கிறேன் என்றான் மனோஜ். ரோஜா சிரித்தாள். அப்புறம் அத்தான், இனிமே சுபா வேலைக்கெல்லாம் வரமாட்டா. அதை நேத்தே நான் அவகிட்ட சொல்லிட்டேன். அவ வேலை பார்த்த நாள் கணக்குல சம்பளம் கொடுக்க வேண்டாம், ஒரு மாசம் சம்பளம் என்ன பேசுனீங்களோ அதை அப்படியே கொடுத்துடுங்கத்தான் என்றாள் ரோஜா. ஏன் வேலைக்கு வரமாட்டா? கல்யாணத்துக்கு தான் நாள் இருக்கே என்றான் மனோஜ். ஆமா, கல்யாணத்துக்கு நாள் இருக்குங்கிறதுக்காக கல்யாண நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலைக்கு வருவாங்களா? இல்ல அவ வேலைக்கு தான் வர முடியுமா? உடம்பெல்லாம் டயர்டா இருக்காதாத்தான், வீட்டில இருந்தே நல்லா சாப்பிட்டு உடம்பை தேத்திக்கட்டும். என்னதான் இது ரெண்டாவது கல்யாணமா இருந்தாலும் அவ கல்யாண பொண்ணு இல்லையா என்றாள் ரோஜா.
அதுவும் சரிதான், நான் தான் மொத்தமா சொல்லிட்டேனே, என் பொண்டாட்டி எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு. அப்புறம் அதுல போய் நான் கருத்து கேட்க முடியுமா என்றான் மனோஜ். முடியலாத்தான், காலையிலிருந்து புகழ்ந்து தள்ளுறீங்க என்றாள் ரோஜா. ஆமா, அப்பா எங்கே போயிட்டாரு என்றான் மனோஜ். அவரு மண்டபம் பார்க்கறதுக்காக போயிருக்காரு. ஒரு மண்டபம் புக் ஆயிடுச்சு, அதுக்கு முன்பணம் கொடுக்கறதுக்காக போயிருக்கிறார். அவர் என்ன ஃபங்க்ஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அப்பா இப்போதான் மண்டபமே பார்த்திருக்காரா? அது சரி என்றான் மனோஜ். இல்லைங்க, மண்டபம் பார்க்க சொல்லி 2-3 பேர்கிட்ட சொல்லியிருந்தாரு. அன்னைக்கு பயங்கர முகூர்த்தம், எல்லாரும் முன்னாடியே புக் பண்ணியிருப்பாங்க, நம்ம தான் லேட்டு. அப்படியும் ஒரு நல்ல மண்டபம் புக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் பணம் கொடுத்துட்டு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு என்றாள் ரோஜா. சூப்பர் ரோஜா, அவர் போகட்டும், நான் கிளம்பிட்டேன், நீ ரெடியானா நம்ம கடைக்கு கிளம்பிடலாம் என்றான் அவன். இதோ ஒரே நிமிஷம் இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு குளியல் அறைக்கு சென்று விட்டாள் ரோஜா. குளிக்கச் சென்றவள் டவல் எடுத்துக்கொண்டு போகாமல் சென்று விட்டாள். அத்தான் அத்தான் என்று கத்தினாள். என்ன ரோஜா என்றான் மனோஜ். அத்தான், நான் டவல் எடுத்துட்டு வரல, எனக்கு ஒரு டவல் தரீங்களா என்றாள் அவள். டவல் தானே, இதோ எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு சென்றான். அவள் குளியல் அறை கதவை நீக்கி கையை நீட்டினாள். மனோஜ் கதவை முழுவதுமாக திறந்து கொண்டு உள்ளே சென்று விட்டான். அத்தான், இது என்ன புது பழக்கம், வெளியில போங்க, மாமா வந்துட போறாரு என்றாள் ரோஜா. மாமா எங்கே இருந்து வருவாரு, அவர் வெளியில போயிட்டாருன்னு நீ தானே சொன்ன என்றான் மனோஜ். அதுக்காக நீங்க தான் ரெடி ஆயிட்டீங்கல்ல, நீங்க ஏன் மறுபடி தண்ணியில நனைறீங்க என்று ரோஜா சொல்ல, என் பொண்டாட்டி குளிக்கிறா, அவ குளிக்கிற அழக நான் ரசிக்க வேண்டாமா என்றான் மனோஜ். ஒன்னும் வேண்டாம், நீங்க வெளியில போங்க என்று அவனை வெளியில் தள்ளி தாளிட்டாள். அவன் அவளுக்காக காத்து கொண்டு வெளியில் அமர்ந்திருந்தான். உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள் ரோஜா. அத்தான், வர வர உங்களுக்கு குசும்பு கூடி போச்சு, எவ்வளவு கொழுப்பு உங்களுக்கு என்று செல்லமாக கண்டித்தாள் ரோஜா. ஏண்டி, என் மனைவியை நான் ரசிக்காம வேற யார் ரசிக்க போறாங்க? இதுக்கெல்லாம் நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்? எனக்கு தேவைன்னா நானே எடுத்துப்பேன், யாரோட அனுமதியும் எனக்கு தேவையில்லை என்றான் மனோஜ். அதுக்காக இப்படியா என்றாள். சரி, நீங்க வெளியில போங்க, நான் ட்ரெஸ் மாத்தணும் என்றாள் ரோஜா. மாத்துடி, நான் ஏன் வெளியில போகணும், நான் இங்கே தான் இருப்பேன் என்று அவளிடம் செல்ல சண்டை போட்டு கொண்டிருந்தான் மனோஜ். அத்தான் டைம் ஆகுது, ப்ளீஸ் அத்தான், நம்ம கிளம்பணும் என்றாள். என்ன சொன்னாலும் என் வழிக்கு வரவே மாட்டேங்கிற என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியில் சென்றான். அறையை சாத்திவிட்டு ரோஜா கதவை தாளிடாமல் அப்படியே உடைகளை மாற்றிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாள். வெளியில் சென்றவன் மறுபடியும் உள்ளே வந்தான். பின்புறமாக நின்று அவள் சேலை முந்தானையை பிடித்து இழுத்தான். அவள் நிலை தடுமாறி அவன் மீது வந்து விழ, நீங்க வெளியில போகலையா இன்னும் என்றாள் ரோஜா. நான் ஏன் போகணும், நான் என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துல தான் இருப்பேன், கதவுக்கு வெளியில தான் நின்றுட்டு இருந்தேன், நீ சேலையை கட்டின உடனே உள்ள வந்துட்ட.
நம்ம இப்போ கிளம்பணும் தான், இப்போ பண்ற விஷயமா இது என்றாள் ரோஜா. எனக்கு எவ்வளவோ விஷயம் இருக்கு, உனக்கு என்ன வேணும் இப்போ என்றான் மனோஜ். எனக்கு நீங்க என்னைய விட்டா போதும், நம்ம கிளம்பலாம் என்றாள் அவள். அப்படியெல்லாம் உன்னைய விட முடியாதுடி பொண்டாட்டி என்று அவளை இறுக்கி அணைத்து இதழ்களை ருசித்தான். அத்தான், இதுக்கு மேல மறுபடி போய் குளிச்சு ரெடியாக முடியாது, வாங்க போகலாம். நம்ம ரெண்டு பேருக்கும் இதுக்காகத்தானே ஒரு இரவு வந்து வந்து போகுது, அது பத்தலையா உங்களுக்கு என்றாள் ரோஜா. என் பொண்டாட்டியோட அழகை பார்க்கறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் எனக்கு ஒவ்வொரு நாளைக்கும் இருக்கிற 24 மணி நேரமும் பத்தாதடி பொண்டாட்டி, இதுல இந்த இரவு எந்த மூலைக்கு என்றான் மனோஜ். கீழே சுபா குரல் கொடுத்தாள். சுபா வந்துட்டாங்க, வாங்கி கீழே போயிடலாம் என்று அவனை அழைத்து கொண்டு கீழே சென்றாள். ஒரு நிமிஷம் இருங்க, ஒழுங்கா ட்ரெஸ்ஸை சரி பண்ணிட்டு வாங்க, சட்டெல்லாம் கசங்கி இருக்கு என்றாள் அவள். சரி சரி, நீ முன்னாடியே போ, நான் பின்னாடி வரேன் என்று சொல்லிவிட்டு ரோஜாவை அனுப்பி வைத்தான். ரோஜா கீழே இறங்கி வந்தாள். அக்கா ரெடி ஆயிட்டீங்களாக்கா? நான் ரெடி ஆயிட்டேன், அதான் வீட்டுக்கே வந்துட்டேன். உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா என்றாள் சுபா. இல்லை இல்லை சுபா, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதோ அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, வரட்டும், எல்லாரும் சேர்ந்து போயிடலாம் என்றாள் ரோஜா. அண்ணன் வராங்களா, ஆபீஸ் போகலையா என்றாள் சுபா. இல்ல, இன்னைக்கு லீவ் போட்டாங்க, தங்கச்சிக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம்ல, அதனால உங்க அண்ணா லீவ் போட்டாரு, இப்போ வந்துடுவாரு என்றாள் அவள். சரி சரிக்கா, நான் அப்படி உட்கார்றேன், அண்ணன் வரட்டும், அப்புறம் சேர்ந்து போகலாம் எல்லாரும் என்று சுபா சொல்ல, சரி சுபா நீ உட்காரு போகலாம் என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் அமர்ந்திருந்தாள். மனோஜ் ரெடியாகி கீழே வந்தான். என்ன லேடிஸ்லாம் ரெடியா, போகலாமா என்று கேட்டுக்கொண்டே வந்தான். பின் மூவரும் அங்கிருந்து சென்றார்கள். என்னங்க சஞ்சய் அண்ணா எங்கே இருப்பாங்க, குழந்தைய ஸ்கூல்ல விட போயிருப்பாரோ என்று பேச்சை ஆரம்பித்தாள் ரோஜா. ஆமா ஆமா, ஸ்கூல்ல கொண்டு விட போயிருப்பான், இன்னைக்குதான் ஸ்கூல் ஆச்சே என்றான் மனோஜ். உங்களுக்கு தான் அண்ணன் கூட ஏதோ வேலை இருக்குன்னு பேசிட்டு இருந்தீங்க போன்ல என்றாள் ரோஜா. வேலையா, என்ன வேலையை பத்தி கேக்குற என்றான் ஒன்றும் புரியாமல் மனோஜ். என்னங்க மறந்துட்டீங்களா, அந்த வேலையை பத்தி கேக்குறேன் என்று ரோஜா சொல்ல, ஆமா ஆமா, எங்களுக்கு கொஞ்சம் கல்யாண வேலையெல்லாம் இருக்கு என்று சமாளித்தான் அவன். கண்ணாடி வழியாக ரோஜாவின் முகத்தை பார்த்தவன், என்னடி திடீர்னு ஏதாவது சொல்லி மாட்டி விடுறியா என்பது போல் அவன் பார்வை இருந்தது. அவள் மெல்லமாக சிரித்தாள். ரோஜா, எங்கே போகணும்னு சொன்னீங்கன்னா அங்கேயே போயிடலாம் என்றான் மனோஜ். வழக்கமா போற கடை தானே, உங்களுக்கு தெரியாதா என்றாள் ரோஜா. தெரியும், ஆனா நீ இப்போ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, அதனாலதான் என்றான் மனோஜ். எல்லாம் புரியும் புரியும், உங்களுக்கே தன்னால புரியும் என்று சொல்லிவிட்டு ஒரு ஜவுளி கடையில் போய் காரை நிறுத்தச் சொன்னாள் ரோஜா. சரி சரி, நாங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டு புடவையை பார்க்குறோம், நீங்க வேலை இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை கரெக்டா பார்த்துட்டு மேலே வாங்க என்று சொல்லிவிட்டு ரோஜா சுபாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள்.
இவ எதை பத்தி பேசுறா, என்ன சொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. உள்ள எதையோ மறைச்சு மறைச்சு பேசுறா. ஆனா என்ன பேசுறான்னு ஏதாவது என்கிட்ட சொன்னாதானே தெரியும். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கா? சஞ்சயை இங்க வர வைக்கணும், அதுதான் நம்ம கிட்ட செய்கையில சொல்லிட்டு போறா போல. சரி, ஏதாவது பேசி மச்சான் இங்க வர வைப்போம் என்று சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணினான் மனோஜ். ஹலோ, என்னடா காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்க என்றான் சஞ்சய். ஒண்ணுமில்ல மச்சான், ஒரு மீட்டிங் விஷயமா வெளியில வந்தேன். கார் இங்க ஒரு ஜவுளி கடை முன்னாடி நின்னுடுச்சு. நீ இங்கே தானே சுத்திக்கிட்டு இருப்ப, அதான் எங்கே இருக்க பார்க்கலான்னு கூப்பிட்டேன் என்றான் மனோஜ். காலங்காத்தாலே கார் ரிப்பேரா? இதெல்லாம் செக் பண்ணிட்டு கார் எடுக்க மாட்டியா? நான் பாப்பாவை ஸ்கூல்ல விட்டுட்டு ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு இருக்கேன் என்று சஞ்சய் சொல்ல, ஸ்கூல் எத்தனை மணிக்கு? இவ்வளவு நேரமா ஸ்கூலுக்கு போனீங்க என்றான் மனோஜ். இல்லடா, வேற வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு இருக்கேன். நீ எங்கே இருக்க என்று சஞ்சய் கேட்க, மனோஜ் அவன் இருக்கும் முகவரியை சொன்னான். அந்த பக்கம் தாண்டா வருவேன், அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு, நீ அங்கேயே இரு, நான் வரேன் என்றான் சஞ்சய். தெரியுமே நீ இந்த பக்கம்தான் வரணும்னு, அதனால தானே நாங்க இந்த கடைக்கு வந்திருக்கோம் என்றான் மனோஜ். என்ன சொன்ன, கடைக்கு வந்திருக்கீங்களா என்று சஞ்சய் கேட்க, இல்லடா கடைக்கு முன்னாடி நிக்கிறேன்னு சொன்ன மச்சான், உனக்கு காது சரியாவே கேட்கல, சரி வா என்று சொல்லிவிட்டு மேலே ஏறி சென்று விட்டான் மனோஜ். என்னங்க ஓகேவா, பேசிட்டீங்களா என்றாள் ரோஜா. எல்லாம் பேசிட்டேன், இந்த பக்கம்தான் அவனுக்கு வேலையா, இங்கேதான் வருவானா, அதனால தானே இந்த கடையை செலக்ட் பண்ணியிருக்க என்றான் மனோஜ். ஆமா தான், சுபா கூட கேட்டா, அக்கா நீங்க ரெகுலரா இங்கே தான் வருவீங்களான்னு. நானும் ஆமான்னு சொல்லிட்டேன், உங்ககிட்ட கேட்டா நீங்களும் அப்படியே சொல்லிடுங்க என்றாள் ரோஜா. அதெல்லாம் கரெக்டு தான், அவகிட்ட சொல்லிடலாம். அவன் இப்போ வந்தா நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது? அவன் போலீஸ்காரண்டி, கரெக்டாக மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சிடுவான். அவனை பிளான் பண்ணி தான் நான் இங்கே வர வச்சிருக்கோன்னு. இதெல்லாம் அவனுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, என்னையும் என் ஃப்ரெண்டையும் பிரிக்கணுங்கிற முடிவை எடுத்துட்ட போலவே. சரி சரி, உன் வேலையை பாரு என்றான் மனோஜ். அதாவது பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க அத்தான். அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையிலே இணைய போறவங்க. அவங்க மனசை விட்டு பேசினாதானே அவங்களுக்குள்ள ஒரு இது பிறக்கும். குழந்தைக்காக கல்யாணம் பண்ணி குழந்தையை மட்டும் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்குமா? அவங்களையும் பார்த்துக்கணும்ல. ரெண்டு பேரும் வாழ்க்கையை அனுபவிக்காமையே வாழ்க்கையை இழந்தவங்க. அவங்களோட மனக்காயத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்க வேண்டாமா? அதனாலதான் இந்த சந்திப்பெல்லாம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க தான் என்றாள் ரோஜா. லூசு, நான் ஏண்டி தப்பா நினைச்சுக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாம அவளுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துக்கொடு என்றான் அவன். சரிங்கத்தான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க அண்ணா வராங்களான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு சுபாவிற்கு புடவைகளை பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா. சுபா சஞ்சயை சந்திக்கும் நிகழ்வில் என்ன நடக்கப் போகிறது? இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்னோட சொந்த கிராமத்துக்கு போகிறேன். அங்கே திருவிழா நடந்துகிட்ருக்கு. இந்த லீவ் முடிகிற வரைக்கும் நான் அங்கே தான் இருப்பேன். அங்கே நிறைய நெட்வொர்க் ப்ராப்ளம்லாம் இருக்குது. என் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. கண்டிப்பாக கதை போடுவேன். ஆனால் கதை போடும் நேரமும் கதையோட நேரமும் எவ்வளோ கூடுமா குறையுமாங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியல. நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். ப்ளீஸ் உங்களோட முழு ஆதரவையும் கொடுத்து சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் மன்னிச்சு எப்பவும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்.